வணக்கம். திருக்குறள் அதிகாரம் ஒன்று. கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனின்கொல் வாலறிவன் நற்றாள் தொழாரெனின். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தால் நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இருள்சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக நெறி நின்றால் நீடு வாழ்வார். தனக்குவமை இல்லாதால் தாழ்சேர்ந்தார் கல்லார் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் தாழ்சேர்ந்தார் கல்லார் பிறவாழி நீந்தல் அரிது. கோளில் பொறியில் குணமிலவே என்குலத்தான் தாளை வணங்காத் தலை. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். அதிகாரம் ரெண்டு. வான் சிறப்பு. வானின்று உலகம் வழங்கி வருதலால் தானமிழ்தம் என்றுணரற் பாற்று. துப்பார்க்குத் துப்பாய துப்பார்க்குத் துப்பார்க்குத் துப்பாய தூவும் மழை. விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள்நின்று உதற்றும் பசி. ஏரின் உளார் உழவர் புயல் என்னும் வாரி வழங்கொன்றிற்கால். கெடுப்பதுவும் கெட்டார்க்குச் சார்வாய் மற்றாங்கே எடுப்பதுவும் எல்லாம் மழை. விசும்பின் தொழுவீலின் நல்லாள் மற்றாங்கே பசும்புல் தலைகாண்பு அரிது. நெடுங்கடலும் தண்ணீர்மை குன்றும் தடிந்தெழிலி தானல்கா தாகிவிடின். சிறப்போடு பூசனை செல்லாது வானம் வரக்குமேல் வானோர்க்கும் ஈண்டு. தானம் தவம் இரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்காதெனின். த
நீரின்றி
நீரின்றி யமையாது உலகெனின் யார்யார்க்கும் வானின்றி அமையாது ஒழுகு. அதிகாரம் மூன்று. நீத்தார் பெருமை. ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பனுவல் துணிவு. துறந்தார் பெருமை துணைகூறி வையத்து இறந்தாரை எண்ணிக் கொந்தற்று. இருமை வகை தெரிந்து ஈண்டு அறம் பூண்டார் பெருமை பெருகிற்று உலகு. உரனென்னும் தோட்டியான் ஓரைந்தும் காப்பான் வரனென்னும் வைப்பிற்கோர் வித்து. ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் விசும்புளார் கோமான் இந்திரனைச் சாலுங் கரி. செயற்கரிய செய்வார் பெரியர் சிறியர் செயற்கரிய செய்கலாதார்.
சுவை
சுவையொளி ஊரோசை நாற்றமென் றைந்தின் வகை தெரிவான் கட்டை உலகு.
நிறைமொழி.
நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டி விடும். குணமென்னும் குன்றேறி நின்றார் வெகுளி கணமேயும் காத்தல் அரிது. அந்தணர் என்போர் அறவோர் மற்ற எவ்வுயிருக்கும் செந்தண்மை பூண்டு ஒழுகலான். நன்றி, வணக்கம்.